வணக்கம். Vyomveda Astrology Nexus நிகழ்ச்சிக்கு உங்களை மனமார வரவேற்கின்றோம். இந்த அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதத்தில் விண்மீன்கள் மற்றும் கிரகங்கள் நிகழ்த்தும் சிறப்பான இயக்கங்கள் உங்கள் வாழ்வில் புதிய அனுபவங்களை உருவாக்குகின்றன. பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகள் மற்றும் அறிவியல் முறைகளின் அடிப்படையில் இந்த வீடியோவில் உங்களுக்கான ஜோதிட நிலைமையை வழங்குகிறோம். இந்த பகுப்பாய்வில் உங்கள் விருச்சிகம் ராசியின் ஒவ்வொரு நட்சத்திரமும் கொண்டுள்ள தனித்துவமான ஆற்றலை ஆராய்வோம். மேலும் இந்த மாத கிரக இயக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு புதிய வாய்ப்புகளை உருவாக்குகின்றன என்பதையும் விளக்குவோம். வீடியோவை முழுமையாக கேட்கும்போது இந்த மாதத்தின் சாத்தியங்களைப் பற்றிய தெளிவான பார்வை உங்களுக்கு கிடைக்கும். விருச்சிக ராசியில் மூன்று நட்சத்திரங்கள் அமைந்துள்ளன. விசாகம் நட்சத்திரத்தின் நான்காம் பாதம், அனுஷம் நட்சத்திரத்தின் நான்கு பாதங்கள், கேட்டை நட்சத்திரத்தின் நான்கு பாதங்கள். இவை அனைத்தும் இந்த ராசிக்கு உரியவை. முதலில் விசாகம் நட்சத்திர நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களை பார்ப்போம். இவர்களுக்கு குரு பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் இணைந்து அருள்கிறார்கள். அக்டோபர் மாதத்தில் குரு பகவான் ராசி மாற்றம் செய்து புதிய ஞான வாயில்களை திறக்கிறார். ஆன்மீக முன்னேற்றத்தையும் வலுப்படுத்துகிறார். செவ்வாய் பகவான் உற்சாகத்தை அருளினாலும் குரு பகவான் விவேகத்தை உணர்த்துகிறார். அதனால் தொழில் சார்ந்த முடிவுகளில் பொறுமையுடன் அணுகுவது நல்லது. அடுத்து அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை நோக்குவோம். இவர்களுக்கு சனி பகவான் ஆட்சியையும் செவ்வாய் பகவான் சொந்த ராசி வலிமையையும் சேர்ந்து அருளுகின்றன. வக்ர நிலையில் இருக்கும் சனி பகவான் பொறுமையையும் ஆழ்ந்த சிந்தனையையும் நினைவூட்டுகிறார். இதனால் உறவுகளில் உள்ளார்ந்த புரிதல் வளரும், பழைய பிரச்சனைகளுக்கு நிலையான தீர்வுகள் கிடைக்கும். மேலும் மாத இறுதியில் செவ்வாய் பகவான் விருச்சிகத்தில் சொந்த ராசியில் அருளுவதால் தன்னம்பிக்கை பெருகும். இப்போது கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பார்ப்போம். இவர்களுக்கு புதன் பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் இணைந்து அருள்கிறார்கள். அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன் பகவான் விருச்சிகத்தில் முதல் தளத்தில் அருளுவதால் மனதில் தெளிவு பெருகுகிறது, தொடர்பாடல் திறன் மேம்படுகிறது. அதன் பின் அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய் பகவான் சொந்த ராசியில் அருளுவதால் புதிய திட்டங்களை தொடங்குவதற்கு வலிமையும் துணிவும் கிடைக்கிறது. இந்த மாதம் கிரக இயக்கங்கள் பல முக்கியமான மாற்றங்களை காட்டுகின்றன. சூரிய பகவான் கன்னி ராசியில் பதினொன்றாம் வீட்டில் அக்டோபர் ஒன்று முதல் பதினேழு வரை தங்குகிறார். பதினெட்டு அன்று துலாம் ராசிக்கு நகர்ந்து பன்னிரண்டாம் வீட்டில் மாத முடிவு வரை சஞ்சரிக்கிறார். புதன் பகவான் கன்னி ராசியில் பதினொன்றாம் வீட்டில் ஒன்று முதல் இரண்டு வரை நிலைக்கிறார். மூன்றாம் தேதி அன்று துலாம் ராசிக்கு நகர்ந்து பன்னிரண்டாம் வீட்டில் இருபத்தி நான்கு வரை பயணிக்கிறார்.
அதன் பின் இருபத்தைந்து அன்று விருச்சிக ராசிக்கு நகர்ந்து முதல் வீட்டில் மாத முடிவு வரை அருள் புரிகிறார். சுக்கிர பகவான் சிம்ம ராசியில் பத்தாம் வீட்டில் ஒன்று முதல் ஒன்பது வரை தங்குகிறார். பத்து அன்று கன்னி ராசிக்கு நகர்ந்து பதினொன்றாம் வீட்டில் மாத முடிவு வரை சஞ்சரிக்கிறார். இதனால் தொழில் கண்ணியம் வளர வருமான வாய்ப்புகள் விரிவடைகின்றன. செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு அதிபதியானவர். துலாம் ராசியில் பன்னிரண்டாம் வீட்டில் ஒன்று முதல் இருபத்தேழு வரை நிலைக்கிறார். இருபத்தி எட்டு அன்று விருச்சிக ராசிக்கு நகர்ந்து சொந்த வீட்டில் மாத முடிவு வரை வலிமை தருகிறார். இதனால் ஆற்றலும் தன்னம்பிக்கையும் முன்னெடுப்பும் உறுதியாக வளர்கின்றன. குரு பகவான் மிதுன ராசியில் எட்டாம் வீட்டில் ஒன்று முதல் பதினெட்டு வரை சஞ்சரிக்கிறார். பத்தொன்பது அன்று கடக ராசிக்கு நகர்ந்து ஒன்பதாம் வீட்டில் மாத முடிவு வரை வழிநடத்துகிறார். இதனால் அதிர்ஷ்டம் உயர ஆன்மீக வளர்ச்சி வலுப்பெறுகிறது. சனி பகவான் வக்ர நிலையில் மீன ராசியில் ஐந்தாம் வீட்டில் ஒன்று முதல் முப்பத்தொன்று வரை நிலைக்கிறார். ராகு பகவான் கும்ப ராசியில் நான்காம் வீட்டில் முழு மாதமும் காக்கிறார். கேது பகவான் சிம்ம ராசியில் பத்தாம் வீட்டில் முழு மாதமும் நினைவூட்டுகிறார். இருவரும் வக்ர திசையில் செயல்பட்டு வீடு தொழில் சமநிலையை உணர்த்துகிறார்கள். தொழில்துறையில் இந்த மாதம் பல முக்கிய மாற்றங்கள் வெளிப்படுகின்றன. புதன் பகவான் தொடர்ந்து நகரும் பயணத்தால் புதிய வாய்ப்புகளையும் தொடர்பாடல் திறனிலும் மேம்பாட்டையும் தருகிறார். மாத இறுதியில் உங்கள் ராசியை அடையும் போது உங்கள் திறமைகள் வெளிப்பட வாய்ப்பு பெருகும். சுக்கிர பகவான் வருமான வாய்ப்புகளை விரிவுபடுத்தி பழைய முயற்சிகளுக்கு பலன்களை அளிக்கிறார். தொழில் வட்டாரத்தில் மதிப்பும் அங்கீகாரமும் அதிகரிக்கும். செவ்வாய் பகவான் உங்கள் ராசியை அடையும் போது முயற்சிகளில் வேகத்தையும் தீர்மானத்தையும் ஊட்டுகிறார். புதிய திட்டங்களை தொடங்கவும் முக்கிய முடிவுகளை எடுக்கவும் மாதத்தின் இறுதி நாட்கள் சிறந்தவை. குரு பகவான் தொழில் பயணங்கள், உயர்கல்வி, புதிய திறன்களை கற்றல் போன்றவற்றில் அதிர்ஷ்டத்தை வழங்குகிறார். இதனால் உங்கள் பார்வை விரிவடைந்து முன்னேற்றம் உறுதியாகிறது. நிதிநிலை மாதத்தின் இரண்டாம் பாதியில் நிலைத்தன்மையுடன் வளர்ச்சியடையும். செலவுகள் கட்டுப்பாட்டில் இருக்கும்போது வருமானம் மெதுவாக உயர்வதைக் காணலாம். உடல் நலத்தில் இந்த மாதம் பெரும்பாலும் சாதகமான காலமாக இருக்கும். ஆனால் சில எச்சரிக்கைகள் அவசியம். செவ்வாய் பகவான் பன்னிரண்டாம் இடத்திலிருந்து உங்கள் ராசிக்கு மாத இறுதியில் நகரும்போது ஆற்றல் நிலைகளில் மாற்றம் தென்படும். ஆரம்ப நாட்களில் ஓய்வும் மன அமைதியும் முக்கியம். பதட்டம் அல்லது உறக்கமின்மை போன்றவற்றிலிருந்து விடுபட தியானம் பெரிதும் உதவும்.
சனி பகவான் வக்ர நிலையில் நீடிப்பதால் மன அழுத்தத்தையும் செரிமான சிக்கல்களையும் நினைவூட்டுகிறார். சீரான உணவு முறையும் போதுமான தண்ணீரும் அவசியம். மாதத்தின் இறுதியில் செவ்வாய் பகவான் உங்கள் ராசியை அடையும் போது உடல் ஆற்றல் பெருகும். இது உடற்பயிற்சி, யோகா போன்றவற்றை தொடங்குவதற்கு ஏற்ற காலம். ஆனால் அவசரமாக செயல்படுவதால் ஏற்படும் காயங்களிலிருந்து பாதுகாப்பு தேவை. குரு பகவான் தனது சஞ்சாரத்தால் மன நல்வாழ்வையும் நேர்மறை எண்ணங்களையும் வலுப்படுத்துகிறார். இதனால் உடல் மனம் இரண்டிலும் சமநிலை நிலை பெறும். உறவுகள் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் இந்த மாதம் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன. சுக்கிர பகவான் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு நகரும் போது சமூக வட்டாரத்தில் இனிமையும் புதிய நட்புகளும் மலரும் சூழல் உருவாகிறது. முன்பு குறிப்பிட்டபடி இந்த மாற்றம் வெறும் வருமான உயர்வை மட்டுமல்ல, குடும்பத்தினருடனும் நண்பர்களுடனும் சமூக வட்டாரத்தினருடனும் உள்ள உறவுகளை மேலும் வலுப்படுத்துகிறது. குடும்ப உறுப்பினர்களுடன் நீண்டகால திட்டங்களைப் பற்றி திறந்த மனதுடன் ஆலோசிக்க இது சிறந்த காலமாகும். ஏனெனில் சுக்கிர பகவான் உரையாடல்களில் ஒற்றுமையையும் மனங்களில் இணக்கத்தையும் ஊட்டுகிறார். செவ்வாய் பகவான் உங்கள் ராசியதிபதியாக பெரும்பாலான நாட்களில் சுய சிந்தனைக்கும் தனிமைக்கும் இடம் தருகிறார். இந்த காலத்தில் அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. ஆனால் இருபத்தி எட்டு அன்று அவர் உங்கள் ராசியை அடையும் போது உறவுகளில் உங்கள் நிலைப்பாட்டை தெளிவாக வெளிப்படுத்தும் துணிச்சல் பெருகும். இதனால் தவறான புரிதல்கள் நீங்கி உண்மையான உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். குரு பகவான் திருமண வாழ்க்கையில் புரிதலையும் ஆன்மீக இணைப்பையும் ஆழப்படுத்துகிறார். கணவன் மனைவி இடையே புதிய பரஸ்பர மரியாதை உருவாகும். குழந்தைகளுடனான உறவிலும் நேர்மறை மாற்றங்கள் வெளிப்படும். சனி பகவான் வக்ர நிலையில் நீடிப்பதால் பிள்ளைகளின் கல்வி மற்றும் எதிர்காலம் பற்றிய ஆழ்ந்த சிந்தனையை ஊட்டுகிறார். பொறுமையுடன் அணுகும்போது சிறந்த முடிவுகளை எடுக்க முடியும். நீண்டகால வளர்ச்சிக்கான திட்டமிடலில் இந்த மாதம் முக்கிய முன்னேற்றங்கள் சாத்தியமாகின்றன. குரு பகவான் கடக ராசியில் சஞ்சரிப்பதால் புதிய அறிவையும் உயர்ந்த பார்வையையும் வழங்குகிறார். இது உங்கள் வாழ்க்கை இலக்குகளை மறுபரிசீலனை செய்யவும், கல்வி தொடர்பான முடிவுகள், திறன் மேம்பாடு, புதிய துறைகளில் பயிற்சி போன்றவற்றில் முதலீடு செய்யவும் ஏற்ற காலம். இவை எதிர்காலத்தில் நிலையான பலன்களைத் தரும். மாத இறுதியில் புதன் பகவான் உங்கள் ராசியை அடையும் போது தெளிவான சிந்தனையும் திட்டமிடும் திறனும் பெருகும். இந்த நேரத்தில் இலக்குகளை எழுதி வைப்பதும் நடவடிக்கை திட்டங்களை உருவாக்குவதும் பயனுள்ளதாக இருக்கும். தொழில் பயணங்கள், பயிற்சி முயற்சிகள், புதிய தொடர்புகளை உருவாக்குதல் போன்றவற்றில் முன்னெடுப்பு தேவைப்படும்.
சுக்கிர பகவான் தனது சஞ்சாரத்தால் நெட்வொர்க்கிங் மற்றும் ஒத்துழைப்பு வாய்ப்புகளை அதிகரிக்கிறார். இதனால் உங்களை ஆதரிக்கும் வட்டாரம் விரிவடையும். சனி பகவான் வக்ர நிலையில் நீடிப்பதால் கடந்த கால முடிவுகளை மதிப்பீடு செய்யும் வாய்ப்பை நினைவூட்டுகிறார். எது பயனளித்தது, எது இல்லை என்பதை புரிந்து கொள்வது முக்கியம். அந்த பாடங்களை எதிர்கால திட்டங்களில் இணைத்தால் வெற்றிகரமான முடிவுகள் எடுக்க முடியும். மாத இறுதியில் செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில் நுழையும் போது இந்த திட்டங்களை செயல்படுத்துவதற்கான ஆற்றலும் தன்னம்பிக்கையும் வலிமை பெறும். சமூக வாழ்க்கையில் இந்த மாதம் புதிய ஆற்றல் வெளிப்படுகிறது. சுக்கிர பகவான் தனது சஞ்சாரத்தால் நண்பர்கள், சக ஊழியர்கள், சமூக குழுக்கள் ஆகியோருடன் நெருக்கமான தொடர்புகளை வலுப்படுத்துகிறார். புதிய கூட்டுறவுகள், குழு முயற்சிகள், சமூக செயல்பாடுகளில் பங்கேற்பது நன்மை தரும். உங்கள் திறமைகளையும் அனுபவங்களையும் பிறருடன் பகிர்ந்து கொள்ள இது சிறந்த நேரம். குரு பகவான் பரந்த மனப்பான்மையையும் வெவ்வேறு கருத்துக்களை ஏற்கும் திறனையும் ஊட்டுகிறார். இதனால் பல்வேறு பின்னணியிலிருந்து வரும் நபர்களுடன் உறவுகள் உருவாகும். இத்தகைய தொடர்புகள் எதிர்காலத்தில் பயனுள்ள வாய்ப்புகளை தரக்கூடும். சமூக நிகழ்வுகள், கலாச்சார நிகழ்ச்சிகள், ஆன்மீக கூட்டங்கள் போன்றவற்றில் பங்கேற்பது புதிய பார்வைகளை தரும். மாத இறுதியில் புதன் பகவான் உங்கள் ராசியை அடையும் போது தொடர்பாடல் திறன் மேம்படும். உங்கள் கருத்துக்களை தெளிவாக வெளிப்படுத்தவும் பிறரை ஆழமாக புரிந்து கொள்ளவும் உதவும். சமூக ஊடகங்கள், ஆன்லைன் குழுக்கள் போன்ற தளங்களில் உங்கள் செயல்பாடு அதிகரிக்கலாம். ராகு பகவான் வக்ர நிலையில் நீடிப்பதால் சமூக தொடர்புகளில் நேர்மையையும் அசலான அணுகுமுறையையும் வலியுறுத்துகிறார். செயற்கையான உறவுகளை விட உண்மையான இணைப்புகளை உருவாக்குவதே மதிப்புமிக்கதாகும். ஆன்மீக பரிமாணத்தில் இந்த மாதம் ஆழமான உணர்வுகளும் தெளிவான பார்வையும் வெளிப்படுகின்றன. குரு பகவான் கடக ராசியில் சஞ்சரிப்பதால் ஆன்மீக அறிவையும் தர்ம நெறிகளில் ஆர்வத்தையும் ஊட்டுகிறார். புனித நூல்களை படிப்பதற்கும் ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்பதற்கும் குருமார்களின் அறிவுரைகளை நாடுவதற்கும் இது சிறந்த காலம். இத்தகைய அனுபவங்கள் உங்கள் வாழ்க்கையின் பெரிய நோக்கத்தை புரிந்து கொள்ள வழிகாட்டும். சனி பகவான் வக்ர நிலையில் நீடிப்பதால் கடந்த கால செயல்களை சுய ஆய்வு செய்யும் வாய்ப்பை நினைவூட்டுகிறார். நாம் எடுத்த முடிவுகள், நடந்து கொண்ட விதம், பிறருக்கு செய்த உதவிகள் அல்லது துன்பங்கள் ஆகியவற்றை நேர்மையாக பரிசீலிக்க வேண்டும். இந்த சுய பரிசோதனை மன தூய்மையையும் ஆன்மீக முதிர்ச்சியையும் வலுப்படுத்துகிறது.
தியானம், மந்திர ஜபம், பிராணாயாமம் போன்ற பயிற்சிகளை தினசரி வாழ்க்கையில் சேர்ப்பது மன அமைதியை தரும். மாத இறுதியில் செவ்வாய் பகவான் உங்கள் ராசியை அடையும் போது ஆன்மீக பயிற்சிகளில் ஒழுக்கத்தையும் தொடர்ச்சியையும் நிலைநிறுத்த உதவுகிறார். இந்த ஆற்றலை நேர்மறை செயல்களுக்கும் பிறருக்கு உதவுவதற்கும் பயன்படுத்தலாம். கேது பகவான் பற்றுகளிலிருந்து விடுபடவும் உண்மையான ஆன்மீக இலக்குகளை நோக்கிச் செல்லவும் வழிகாட்டுகிறார். இந்த மாதம் ஆன்மீக பயணத்தில் புதிய படிநிலைகளை அடைய வாய்ப்பு உள்ளது. அக்டோபர் இருபத்தொன்றாம் தேதி அன்று ஐப்பசி அமாவாசை நிகழ்கிறது. முன்னோர்களின் சாந்திக்காக நீர் வழிபாடு, ஆன்மீக வழிபாடுகள், தீர்த்த யாத்திரை, தான தர்மங்கள் போன்ற புண்ணிய செயல்களில் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து விருச்சிக ராசி நேயர்களுக்கு முக்கியமான கிரக இயக்கங்களால் நிறைந்த மாதமாகும். குரு பகவான் ஒன்பதாம் இடத்தில் தங்குவதால் ஆன்மீக வளர்ச்சியும் அதிர்ஷ்டமும் பெருகுகின்றன. செவ்வாய் பகவான் உங்கள் ராசியை அடையும் போது தன்னம்பிக்கையும் முன்னெடுப்பும் வலிமை பெறுகின்றன. சுக்கிர பகவான் தனது சஞ்சாரத்தால் சமூக உறவுகளையும் வருமான வாய்ப்புகளையும் விரிவுபடுத்துகிறார். இந்த நேர்மறை செல்வாக்குகளை பயன்படுத்தி தொழில், உறவுகள், ஆன்மீகம் ஆகிய அனைத்திலும் முன்னேற்றம் அடையலாம். சனி பகவான் வக்ர நிலையில் இருப்பதால் பொறுமையும் சுய சிந்தனையும் அவசியமாகின்றன. ஆனால் இந்த சோதனைகள் நீண்டகால நன்மைக்கான அடித்தளமாக அமையும். நேர்மறை எண்ணங்களுடன் செயல்பட்டு உறுதியான மனப்பாங்கை பேணினால் இந்த மாதம் உங்கள் வாழ்வில் புதிய ஒளியையும் நல்ல மாற்றங்களையும் கொண்டு வரும். இந்த பொது பலன் பகுப்பாய்வு பாரம்பரிய ஜோதிட கோட்பாடுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. கிரகங்களின் இயக்கங்களை நம்பிக்கையுடன் ஏற்று மனதில் உறுதியுடன் செயல்படுங்கள். இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம், உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். வியோம்வேதா அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.